ஹாய் மக்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கிறீங்க? ஒரு அன்பான மாலை வணக்கம். கிழவிகளின் லீலைகள். என்னடா கிழவி, இவளே ஒரு கிழவி, கிழவி பற்றி பேசுகிறா. ஆமாம், என்னை பற்றி தான் நான் பேசுகிறேன், சரிங்களா? நான் கிழவி தான். என்னை விரும்புகிறாங்க, நாங்கள் அவங்கள நாங்கள் விரும்புகிறோம். இதில் உங்களுக்கு எங்கே வலிக்குது? உங்கள் வேலை ஏதோ அதை பாருங்கள். கிழவி கிழவின்னு சொல்லி கேவலப்படுத்துறீங்க. கிழவியை தானே விரும்புகிறாங்க எல்லா பேரும். அதுக்கு என்ன பண்ண சொல்கிறீங்க? பார், பெல் கூட அடிக்குது. கிழவியை விரும்புகிறாங்க, அவங்க அவங்கள விரும்புகிறாங்க, இவங்க இவங்கள விரும்புகிறாங்க. இது எதுக்கு உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனை? கிழவி கிழவின்னு அசிங்கப்படுத்துறீங்க. ஆனால் மாற்றி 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 பேசி பேசி இன்ட்ரெஸ்டிங்காக எடுத்துகிட்டு போகிறீங்களே. இருந்தாலும் உங்களை மாதிரி இந்த உலகத்திலேயே இல்லைம்மா தாய்களா, எப்படியெல்லாம் பண்ணுறீங்க? விடிஞ்சாலும் அதே, அடைஞ்சாலும் அதே. என்ன பண்ணுறதுன்னு எனக்கே மண்டை முளை குழம்புது. நான் பேசண்டி எனக்கே தெரியலை. சரியா மக்களே, எப்படியோ சம்பாதிக்கிறாங்க மக்களே. பேச மாட்டேன் பேச மாட்டேன்னு சொல்கிறாங்க, அதவே தான் மக்களை பேசுகிறாங்க. கிழவி கிழவின்றாங்க, அப்புறம் அதவே தான் பேசுகிறாங்க. சரிங்க மக்களே, நம்ம வேறு டாபிக் வருவோம், சரிங்களா? அப்புறமேட்டுக்கு என்னான்னு சொன்னால், ஆயா வந்து அப்படியே மார்க்கெட்டுக்கு போனேன். போயிட்டு என்ன செஞ்சேன், கொஞ்சம் கொஞ்சம் பொருள் வாங்கினேன்ப்பா. வாங்கிட்டு அப்படியே வந்தேன்ப்பா. வந்தால் பையில் பார்க்குறேன், போனை காணோம்ப்பா. ஐயோ போனை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாயிருச்சுப்பா. என்னடாம போனை எங்கடா போட்டோம், ஐயோ எங்கடா போட்டோம் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனசு கஷ்டமாயிருச்சு. சரி, இவ்வளோ கஷ்ட நேரத்தில் ஒரு ஃபோன் இப்போ வாங்கணும்னா புது ஃபோன் வாங்கிடலாம், அப்புறம் சிம்மு வாங்கணும், அப்புறம் அதுக்குள்ளே கான்டாக்ட்லாம் இருக்குது, நிறையா ப்ராப்ளம் இருக்குது. இதெல்லாம் நம்ம என்ன பண்ணுறோன்னு சொல்லிட்டு எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாயிருச்சு. எனக்கு அழுகலை. அப்படியே என்ன செஞ்சேன், இந்த இதில் சிம்மக்கல்லில் எண்ணெய் கடையில் எண்ணெய் வாங்கிட்டு, அதான் சொல்கிறேன் பாருங்க, ஏதோ ஒன்று கொடுக்கத்தானே அடுத்த நாள் வருது, நல்லதை நம்ம நினச்சா நல்லதைத்தான் தருது, அந்த பாடல் மாதிரி நான் அந்த எண்ணெய் கடையில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் உட்காந்துட்டேன். ஹாஃப் அன் ஹவராக உட்காந்துருந்தேன். எனக்கு ஏதோ ஒரு டயர்டாகவே இருந்துச்சு, உட்காந்துட்டேன். உட்காந்துக்கிட்டே இருந்தேன்னா பார்த்தா சரி எங்கே அந்த ஃபோனு டொங்கு டொங்குன்னு கேட்குமே, சத்தத்தவே காணோமே அப்படின்ட்டு பையக்குள்ளே பார்க்குறேன், ஃபோனை காணோம். ஐயோ நம்ம என்னடா செய்ய போகிறோம், நம்ம யார் பொருளுக்கும் ஆசைப்படலையே, நம்ம யாரையும் ஏமாற்றலையே, கடவுளே என் பொருள் கிடச்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப என்ன செஞ்சுட்டு என் பையெல்லாம் எடுத்து எடுத்து உள்ளே கெட்டின பையெல்லாம் எடுத்து எடுத்து பார்க்குறேன். அப்போ தான் கீக்கி மாட்ட ஃபோன் அடிச்சுட்டு வைக்கிறேன். அது வந்து லைவ் போடுற ஃபோனு. அந்த ஃபோனை எடுத்து உள்ளே வச்சுட்டேன். இன்னொரு ஃபோனை காணோமே, செல்லப்பிராணிகள் ஃபோனை காணோமேன்ட்டு அப்படியே என்ன செஞ்சுட்டேன், என் ஃபோனுக்கே நான் ஃபோனை அடிக்கிறேன். ஃபோன் அடித்தா 2 தடவை அடித்தேன், அவங்க பேசலை. 3வது தடவை அடித்தேன். கடைசியாக நான் எங்கே காசு கொடுத்தேன், ஜிபே போட்டேன்னா அந்த அப்பளம் வாங்கின கடையில் போட்டேன். அங்கே தான் இருக்கும், வேறு எங்கேயும் போகாது. நம்ம உழைச்ச பொருள், நம்ம யார் பொருளுக்கும் ஆசைப்படலேன்ட்டு 3வது தடவை ஃபோன் அடித்தேன். அக்கா வாங்கக்கா, உங்கள் போனால் நீங்கள் எங்கள் டேபிள்லேயே வச்சுட்டு போயிட்டீங்க. எப்பா எப்படிப்பா நான் வச்சேன், மறக்க மாட்டேனேப்பான்னு. நீ நல்லா இருக்கணும் சாமி, நீ என்னைக்கு நல்லா இருக்கணும்ப்பான்னு சொல்லி சாமியை கும்பிட்டுட்டு விறு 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 விறுன்னு போய் அந்த ஃபோனை வாங்கிட்டு என் உயிரே அப்புறம்தான் வந்துச்சு. எப்பயுமே புதுசு கிடச்சிரும், பழசு கிடைக்காதுப்பா. பழசு வந்து எப்பயுமே கிடைக்காது. அதுபோல தான் நம்ம கல்யாணம் முடிக்கிற புருஷனை என்றைக்குமே பத்திரமா வச்சுக்கிறணும். புதுசாக ஒரு புருஷன் கிடைக்கிறான், புதுசாக ஒரு ஆள் கிடைக்கிறான்னு நம்ம தேடி போயிட்டோம்னா அப்புறம் அவன் சூழ்நிலைக்கு அவன் என்ன செய்வான், யாரையாவது தேடி போயிடுவான், யாரையாவது தேடி போயிடுவான். அப்புறம் அங்கே போய் மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு அப்புறம் எப்படி வெளியே வருவான், ஒன்றும் பண்ண முடியாது. அப்புறமேட்டுக்கு இப்படியே கூட்டு சேர்ந்து கூட்டு சேர்ந்து கூட்டு சேர்ந்து பேசி அப்படியே கோலுமால் பண்ணி குண்டா சட்டிக்குள்ளேயே ஓட்டி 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 இப்படியே நாடகம் பண்ணி, ஆனால் படம் இன்ட்ரெஸ்டாக தான் ஓடுது. படம் இன்ட்ரெஸ்டாக தான் ஓடுது. பார்க்கக்கூடிய படம் தான். எங்கிட்டு பார்த்தாலும் பார்க்கக்கூடிய படமாக தான் இருக்குது. சரியா? அதெல்லாம் மூளை எங்கிட்டு இருந்தே வேலை செய்யுதோ தெரியலை. அந்த மூளையை கொஞ்சம் நம்மளும் கொஞ்சம் வாங்கணும்னு அப்படியே ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். சரியாப்பா? பழசு கிடைக்காது, புதுசு எத்தனை வேணாலும் வாங்கிடலாம். அது வந்து வாழ்க்கைக்கும் ஒத்து வரும், நம்ம பொருளுக்கும் ஒத்து வரும். அப்புறமேட்டுக்கு அந்த தம்பிகிட்ட போய் தம்பி கொடுப்பான்னு சொல்லிட்டு அந்த போனேன். அக்கா இந்தாங்கக்கா, இப்படிலாம் கீழே வைக்காதீங்கப்பான்னு சொல்லி அந்த பையன் சொல்லி, ஐயா உன்னை கும்பிட்றேன் சாமி, வேறு கையில் போயிருந்தா எனக்கு கிடச்சிருக்காதுப்பா, அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அப்புறமேட்டுக்கு வாங்கிட்டு வேகமாக வந்து அப்புறம் எண்ணெய் கடையில் என் பொருள்லாம் வச்சுட்டு போயிருந்தேன். பார்த்துக்கோங்கப்பா, நான் போனை பார்த்து வாங்கிட்டு வரேன். அப்புறமேட்டு ஃபோனை எடுத்துக்கிட்டு வந்து அதுக்கப்புறம் அப்புறம் நடந்தே வந்தேன்ப்பா. நடந்தே வந்து அப்புறம் சிம்மக்கல்கிட்ட வந்து ஒரு ஆட்டோவில் ஏறி, இப்போயெல்லாம் எங்கள் வீட்டுக்கிட்டே ஆட்டோ இறங்கிரும். அப்படியே அந்த ஆட்டோக்கிட்ட இறங்கிட்டு அப்புறம் வீட்டில் இருந்து அப்படியே தூக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டு உக்காந்துருக்கேப்பா. நான் கொஞ்சம் டயர்டாக இருக்குது, என்ன செய்யன்னு தெரியலை. இதெல்லாம் பாக்கெட்டு வேறு போடணும், இதெல்லாம் ஒதுங்க வைக்கணும். ஒரு ஆளாகவே இருந்தாலும் வேலை வேலை தானே. இப்போ எனக்குன்னு ஒரு ஆம்பளை இருந்தால் அவங்க கூட சண்டை போட்டுக்கிட்டே இருப்பேன். நான் இன்னொன்று இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததுன்னா, எங்கள் சபரி தீபக்கு கொடுக்கும்போது எனக்கு லைவ் நல்லா இருந்துச்சு, வீவர்ஸ் கிடச்சிச்சு. அவங்க கூட சண்டை போட, அவங்கள வைய, அவங்கள திட்ட, அப்போ வந்து கொஞ்சம் ஜாலியாகவும் இருந்துச்சு. இப்போ நான் யார்கிட்ட பேச, செவத்துட்டே பேச வேண்டியதான், செவத்துட்ட பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதான். அது மாதிரி நான் தனியாகவே பேசிக்கிட்டே இருக்கேன். சரியா? கிழவிகளுக்கு தப்பா மவுசு. கிழவி கிழவின்னு யாரையும் சொல்லாதீங்க. கிழவியை தான் இப்போ டாப்பில் இருக்காங்க. சரியா? நானே இப்போ மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டே இருக்கேன். நானே மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டே இருக்கேன். கிழவினா கல்யாணம் முடிக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் கல்யாணம் முடிப்பாங்க. கூடிய சீக்கிரத்தில் எல்லாம் நடக்கும். சரிங்களா? அதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கேன். நான் ஒத்தையிலே எப்படிப்பா தனியாகவே இருக்கிறது? மேட்ருமணியில் எழுதி வச்சுருக்கேன்ப்பா. ஆமாம், எழுதி வச்சுருக்கேன். ஒரு நல்ல மாப்பிள்ளையாக பார்த்து சீக்கிரமாக நமக்கு தக்கன, நமக்கு ஏதோ உழைச்சி கொடுத்தா சாப்பிட்டுக்கிட்டு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கலாம்ல, அது மாதிரி பண்ணியிருக்கேன். எங்கே தாமஸ் எங்கன்னு கேட்குறீங்களா?